பேபி பஸ் மேல ரெண்டு பேர் என்னடா பண்றீங்க?
அதான் பொங்கல் முடிஞ்சு போச்சே, மறுபடியும் பொழப்ப பார்க்க வேலைக்கு கிளம்பிட்டோமுங்க.
அதுக்கு பஸ்க்குள்ள போய் உட்கார வேண்டியதானே?
அட நீங்க வேற, 50 பேர் உட்கார பஸ்ல 300 பேர் கும்மி அடிச்சுட்டு வந்தாங்கன்னா நாங்க எங்க போறது? அட நாங்களாச்சும் பரவாயில்ல, இந்த வடக்கன்ஸ்லாம் பஸ் சைடுல புடிச்சு தொங்கிட்டே வருவாங்க.
குட்டி, பொங்கல் எப்படி போச்சு?
மைக்காரே, பொங்கலே முடிஞ்சு போச்சு. இன்னும் என் வீட்டுக்காரி பொங்கல் எப்படி வைக்கணும்னு யூடியூப் பார்த்துட்டு இருக்கா.
ஜல்லிக்கட்டுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்?
யோ, ரெண்டுக்கும் ஒரே வித்தியாசம் தான். வளர்த்தவன் எஸ்கேப் ஆயிருவான், அடக்க வந்தவன் மாட்டிப்பான்.
நீ ஜல்லிக்கட்டு காளை அடக்க போலையா?
வீட்டுல இருக்க பொண்டாட்டியே அடக்க முடியல, காளை எங்க அடக்க?
பேபி, நேத்து எதுக்கு பொண்டாட்டி உன்னை அடிச்சா?
உலகம் முழுக்க தேடினாலும் என்ன மாதிரி பொண்டாட்டி உனக்கு கிடைக்க மாட்டான்னு சொன்னாலுங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
எனக்கு என்ன பைத்தியமா, திரும்பி உன்ன மாதிரி ஒரு பொண்ணை தேடன்னு சொன்னேன். போட்டு பொளந்துட்டாங்க.
பஸ் மேல ரெண்டு பேர் என்னடா பண்றீங்க?
அதான் பொங்கல் முடிஞ்சு போச்சு, மறுபடியும் பொழப்பத்தை பார்க்க வேலைக்கு கிளம்பிட்டான்.
அதுக்கு பஸ்ஸுக்குள்ள போய் உட்கார வேண்டியதானே?
அட நீங்க வேற, 50 பேர் உட்கார பஸ்ல 300 பேர் கும்மி அடிச்சுட்டு வந்தாங்கன்னா நாங்க எங்க போறது? அட நாங்களாச்சும் பரவாயில்ல, இந்த வடகன்ஸ் எல்லாம் பஸ் சைட்ல புடிச்சு தொங்கிட்டே வருவானுங்க.
நேத்து உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு என்ன சண்டை குட்டி குஞ்சான்?
நேத்து அவங்க அம்மா வீட்டுல பூனை ஒண்ணு செத்து போச்சாம். அதை அவங்க அம்மாவால ஜீரணிக்க முடியலையாங்க. அதான் நான் சொன்னேன், ஒரு 7 அப் கேன் வாங்கி அடிக்க சொல்லுமா, ஜீரணம் ஆயிரும்னு சொன்னேன். அதுக்கு போய் என்ன அடி அடின்னு அடிக்கிறாங்க.
பேபி, எங்க கிளம்பிட்டீங்க?
அவ்வளவுதாங்க, பொங்கல் முடிஞ்சிச்சுல, அதான் ஊருக்கு கிளம்பிட்டேன்.
பஸ் ட்ரெயின்லாம் கூட்டமா இருக்கே, டிக்கெட் போட்டீங்களா தர?
என் ஃப்ரெண்டு ஸ்லீப்பர் டிக்கெட்டே போட்டிருக்காங்க.
ஃப்ரெண்டு பெரிய ஆள் தான் போலயே.
அடையங்க, அவனே ட்ரெயின்ல பாத்ரூம் பக்கத்துல படுத்துட்டு வராங்க, பக்கத்துல எனக்கு இடம் போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க.
குட்டி, நேத்து உங்க வீட்ல இடி விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சே, என்னாச்சு?
இடி இல்லைங்க, என் பொண்டாட்டி அடிச்ச அடிங்க அது.
எதுக்கு அடிச்சாங்க?
நல்லா பூ மாதிரி இட்லி அவின்னு சொன்னாங்க, செங்கல் மாதிரி அவிச்சு வச்சிருந்தாங்க.
தட்டி கேட்கலாம்ல?
அட போயா, தட்டி கேட்டதுனாலதான் என்னை ரெண்டு தட்டு தட்டிட்டா.
டேய் அண்ணா, நீ அந்த மாட்டை அடக்கிட்டடா.
சூப்பர் அண்ணா, என் அண்ணா ரொம்ப தைரியசாலிடா.
பேபி, எங்க போறீங்க?
வீட்ல இருந்தா பொண்டாட்டி என்ன விளக்கமாறுலயே அடிக்கிறாங்கட்ட, அதாங்க வேலைக்கு போறேன்.
அப்ப வைஃப் உங்க பேச்ச கேட்க மாட்டாங்களா?
என்னைக்குங்க பொண்டாட்டி புருஷன் பேச்ச கேட்டிருக்காங்க.
என்னங்க உங்க வீட்டுக்காரர் இப்படி பேசுறாரு?
அது ஒண்ணும் இல்லைங்க, நேத்து குடிச்சிட்டு வந்து அவர் ஃப்ரெண்டு நினைச்சு என்னை பத்தி என்கிட்டயே திட்டிட்டு இருந்தாரு. அதான் அடி கொஞ்சம் அதிகம் ஆயிடுச்சு.
பேபி, இட்லியை தூக்கிட்டு எங்க போறீங்க?
என் நண்பனுக்கு வீடு கட்ட செங்கல் பார்த்தலையா, அதான் என் பொண்டாட்டி சுட்ட இட்லி எடுத்துட்டு போறேன்.
என்னடா இது புதுசா இருக்கு?
உங்க வீட்டுக்கும் செங்கல் கம்மி விலையில வேணும்னா சொல்லுங்க, பார்சல் போட்டு விட்டுறேன். <laughs>
பேபி, அந்த இடத்துல சொட்டையா இருப்பாரு, பார்த்து பூசு.
மைக்காரே, உங்க மண்டை கூட சொட்டையா தான் இருக்கு, அங்க பூஸ்ட்டுமா?
ஏன் பேபி இவ்வளவு கோவமா இருக்க?
நானே பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டுட்டு டென்ஷன்ல இருக்கேன், நீங்க வேற சொட்டையா இருக்கு மொட்டையா இருக்குன்னு.